உங்க பேர் என்ன பாட்டி பேரு?
முனியம்மா.
ஆ, வினியம்மாவா?
முனியம்மா ம்.
எத்தனை வயசாகுது?
சரி, வயசு தெரியாது.
வயசுலாம் தெரியாது. ஏன் இங்க உட்காந்துருக்கீங்க?
சாப்பாடு தவறி போனாங்க.
பிள்ளைங்க இல்லையா?
இல்லை இல்லை, கட்சிக்கு கல்யாணமே ஆகலை.
ஆ, சாப்பாட்டுக்கு செலவுக்குலாம் என்ன பண்ணுவீங்க?
இங்கிட்டு வந்தாச்சே.
கரும்பு எடுப்பீங்களா?
வந்தால் யாரும் சாப்பாடு கொடுத்தா கொண்டு போய் சாப்பிட்டுக்குவோம்.
யாராவது சாப்பாடு கொடுத்தா சாப்பிடுவீங்க, இல்லைன்னா சாப்பிட மாட்டீங்க, பட்னியா படுத்துருவீங்க. வேற எதுவும் இல்லை.
தங்கச்சிக்காரி பிடுங்கிட்டா, வீட்டையும் பிடுங்கிட்டா.
எது தங்கச்சிக்காரங்க எல்லாத்தையும் இப்போ வாங்கிக்கிட்டாங்களா?
ம்.
உங்களை ஏன் யாரும் பார்க்கல?
பார்ப்போம்.
ஏதாவது ஆசிரமம் எங்கேயா சேர்ந்துக்க வேண்டியதானே, அப்புறம் ஏன் அடுத்தவங்க வீட்டுல படுத்துருக்கீங்க? போக பிடிக்கலையா? நான் யாரு? உங்களுக்கு ஒரு மகன், மகன் மாதிரி நினைச்சுக்கோ.
ம் மயன். ம்.
உங்களுக்கு ஏதாவது ஆசை இருந்தா சொல்லுங்க, நான் நிறைவேத்துறேன். உங்களுக்கு என்ன ஆசை இருக்கு? ம்? ஒரு ஆசை இல்லையா? எது மேலுமே ஆசை இல்லையா? சரி, உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க, என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு செய்யறேன். உங்களுக்கு புது சேலை எடுத்து தரேன், சாப்பாடு வாங்கி தரேன். உங்களுக்கு என்ன கஷ்டம்னாலும் நான் தீர்த்து வைக்கிறேன்.
ம்.
சரியா? நான் தீர்த்து வைக்கிறேன்.
சரி.
என்ன வேணும் இப்ப சாப்பிட? என்ன வேணும் உங்களுக்கு?
சாப்பாடு.
சாப்பாடு. ஒரு சாப்பாடு வாங்கி தரவா? ஆ? அதே மாதிரி உங்களுக்கு டெய்லியும் கிடைக்கிறதுக்கு என்ன வழி பண்ணா உங்களுக்கு டெய்லி சாப்பாடு கிடைக்கும்னு சொல்லுங்க, நான் வழி பண்ணி தரேன். என்ன வழி பண்ணணும்? இந்த ஹோட்டல்காரங்கள்ட்ட சொல்லிட்டு போயிடுறேன், நீங்க வேணுங்கிறப்ப சாப்பிட்டுக்கிறீங்களா?
சாப்பாடு
இங்கே தான் நீங்க இங்கே தானே உட்காந்துருவீங்க, இங்கே தானே வந்துருப்பீங்க. அந்த ஹோட்டல்காரங்கள்ட்ட சொல்லிட்டு போறேன், நீங்க சாப்பிடுங்க. நான் சாப்பாடு நான் உங்களுக்கு ஃபோன்லேயே காசு அனுப்பிச்சிடுவேன். நீங்க சாப்பாடு இல்லைன்னு பட்னியா இருக்கக்கூடாது. இப்ப சொன்னீங்களா பட்னியா இருக்கேன்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு எப்பெல்லாம் சாப்பாடு வேணுமோ அந்த ஹோட்டல்கார்ட்ட போய் கேளுங்க, நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போயிடுறேன். நீங்க வந்து கேட்டா சாப்பாடு கொடுங்க, எவ்வளவோ சொல்லுங்க, நான் பணம் அனுப்பிச்சிடுறேன்னு சொல்லிடுறேன், நான் இது பண்ணிடுறேன். இனிமே சாப்பாடுக்கு பிரச்சனை இருக்காது. அப்ப நிம்மதியா உங்களுக்கு மனசு நிம்மதியா இருக்குமா? அந்த ஹோட்டலுக்கு என் கூடயே வாங்க, நான் சொல்லிட்டு போயிடுறேன். இவங்க வந்து இந்த பாட்டி வந்து சாப்பாடு கேட்டா நீங்க சாப்பாடு கொடுத்துருங்க, எவ்வளவு பணமோ நான் அனுப்பிச்சு வச்சிடுறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிடுறேன். சரியா? நான் இப்போ ஒரு சாப்பாடு நான் வாங்கி தரேன்.
நல்லா இருக்கா? நல்லா தான் இருக்கு, பரவாயில்ல.
பிடிச்சிருக்கா? யார் வாங்கி கொடுத்தா?
ஐயா.
மகன் வாங்கி கொடுத்தான். சரியா? சந்தோஷமா இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும். நான் வந்து பாத்துக்கிறேன். ம், எதை நினைச்சு கவலைப்படக்கூடாது. சரியா? இந்த பணத்தை உங்களுக்கு என்ன வேணுமோ, என்னெல்லாம் சாப்பிடணும்னு தோணுதோ சாப்பிடுங்க. எது வேணுமோ வாங்கிக்க, மகன் தரேன். சரியா? வேணாம்னு சொல்லக்கூடாது. சாப்பாடு ஆ சூடா கேட்டீங்களா? சாப்பாடு இருக்கு, தண்ணி உள்ளே இருக்கு, சாப்பிட்டுருங்க. இப்பயே சாப்பிட்டுருங்க. பசியா இருக்கக்கூடாது. அந்த ஹோட்டல் கார்டன் சொல்லிட்டு போவேன், பாட்டி வந்து எப்ப சாப்பாடு கேட்டாலும் கொடுத்துருங்க. நீங்க உரிமையா போய் கேளுங்க, அவர் உங்களுக்கு தருவாரு. நான் பணம் நான் அனுப்பிச்சுக்கிறேன். சரியா? கேட்கும்போது கொடுத்துருங்க. என் நம்பர் கொடுத்துட்டு போறேன். நான் பணம் நான் உங்களுக்கு கொடுத்துறேன். நான் உங்களுக்கு ஜிபே பண்ணி விட்டுறேன்.
நான் கொடுத்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணிடவா?
ஃபோன் பண்ணிருங்க, நான் உங்களுக்கு பணம் கொடுத்துறேன்.
ஓகேண்ணா.
கடையில சொல்லிட்டேன், இங்க வந்து சாப்பிட்டுக்கோங்க, நான் பணம் நான் கொடுத்துருவேன். சரியா? ஆ, எப்ப வேணாலும் வந்து சாப்பிட்டுக்கோங்க.
நீ சொல்ற மாதிரியே இருக்கு.
நான் சொல்ற மாதிரி இருப்பீங்களா? இருக்கணும்.